மேலே சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் யார் அது அப்படின்னு பார்க்கும்போது புதனுடைய நட்சத்திரம். ஸோ அவருக்கு வந்து 3 நட்சத்திரங்கள் இல்லைங்களா? ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் மற்றும் புதன் இவங்கெல்லாம் எப்பொழுதுமே இணைந்துதான் வந்து பலன் தருவாங்க. இவங்க வந்து கெடுபலனை தரக்கூடிய நிலையில் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னா, குறிப்பாக வந்து கல்வி வந்து பாதிக்கப்படும். ஏன்னா கல்விக்கு உண்டான கிரகம் வந்து புதன். ஒரு குழந்தையினுடைய அறிவு திறமை, நினைவாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், ஸோ இதையெல்லாம் நிர்ணயம் செய்வது வந்து புதன் தான். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, நம்மள மாதிரி பெரிய நபர்களாக இருந்தாலும் சரி. அப்போ அதுலலாம் நமக்கு வந்து திறமைகள் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து புதன் வந்து நெகட்டிவாக தான் இருப்பார் அந்த ஜாதகத்தில். ஸோ அதை விட வேறு இம்பார்ட்டன்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து குலதெய்வம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியல, குலதெய்வ கோயிலுக்கு போனாவே எங்களுக்கு வந்து கெடுதலாகவே நடக்குது, ஸோ அப்படிலாம் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் நிச்சயமாக புதன்ற கிரகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, கம்யூனிகேஷன், அதாவது தகவல் தொடர்புன்னு சொல்லுவோம். நம்ம பிறரிடம் பழகுற விதங்கள், பேசுகிற விதங்கள், அவங்க நம்ம கிட்ட நடந்துகிறது, தகவல் பரிமாற்றங்கள், கம்யூனிகேஷன், இதிலெல்லாம் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து நிச்சயமாக புதன் என்ற கிரகம் உங்களுக்கு வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் தான் இருப்பார். குறிப்பாக வந்து இந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்கள் வந்து தோஷத்தை வந்து அடைஞ்சிருக்கும். ஸோ வந்து டாக்குமெண்ட் ரீதியான பிரச்சனைகள், அதாவது ஒரு லேண்ட் வந்து எக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், கிரைம் பண்ண முடியல, அல்லது சேல்ஸுக்காக எக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு நின்றுட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்ரிமெண்ட்னால வரக்கூடிய பிரச்சனைகள், பத்திரப்பதிவு, ஸோ அது மட்டும் கிடையாது, வண்டியோடைய டாக்குமெண்ட், ஸோ இன்சூரன்ஸ் வந்து இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், பார்த்தா முடிஞ்சிடும் டக்குன்னு. ஸோ இந்த ஆர்சி, இன்சூரன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வண்டியில் வச்சுருப்போம். எங்கேயாவது வந்து யாராவது கேட்கும்போது தேடி பார்த்தா இருக்காது.
சில அன்பர்கள் வந்து நிறைய படிச்சிருப்பாங்க, சர்டிஃபிகேட் அப்படியே வந்து மிஸ் பண்ணிடுவாங்க, டோட்டலாக ஃபைலோட வந்து அப்படியே காணாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி மிஸ்ஸிங் நடக்கிறது, பேப்பர்ஸு, பத்திரங்கள், எக்ரிமெண்ட்டு, கல்வி, குலதெய்வம், கம்யூனிகேஷன், காதல், குறிப்பாக வந்து காதல் பிரச்சனைகள், காதலில் வந்து தோல்வி அடைவது, ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் தரக்கூடியது தான் அந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரம், அவங்களுடைய அதிபதியான புதன். ஸோ இந்த பாதிப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து இந்த ஆயில்யத்துக்கு உண்டான, கேட்டைக்கு உண்டான, ரேவதிக்கு உண்டான கோவில்களுக்கு வந்து போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் வந்து பாதிப்புகள் வந்து சரியாகும். உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து அஸ்ட்ராலஜி தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் இந்த நாமயோகத்தில் பிறந்திருந்தால் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் என்ற இந்த நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா பாதிப்பு வந்து கூடுதலாகவே இருக்கும். அதே போல திதி நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களை பிறந்திருந்தாலும் பாதிப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். ஸோ அந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் எந்தெந்த கோவில் போகணும் அப்படிங்கிறது இப்போ வந்து திரியோகரண ஆசிரியர் ஜோதிடர் ஸ்ரீதேவி அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுவரை நம்ம வந்து நிறைய தகவல்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா இதை இன்னும் நல்லா டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கணும், ஜோதிடத்துல நம்ம வாழ்க்கையில வந்து பயன்படுத்திக்கணும், நம்ம வாழ்க்கையை டெவலப் பண்ணணும், நம்மளை சார்ந்திருக்கிறவங்கெல்லாம் நல்லா வச்சுக்கணும்னு நீங்கள் நினைச்சா திதியோகரண வகுப்புக்கு வந்து வாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜி படிச்சிருக்கணுன்ற தேவையில்லை. உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். நான் வந்து யூடியூப்பில் வந்து ஜோதிடம் சார்ந்த நிறைய வீடியோஸ் வந்து பார்க்குறேன். எனக்கு வந்து 27 நட்சத்திரத்தினுடைய பெயர் தெரியும், 12 வீடுகளுடைய ராசிகளுடைய பெயர்கள் வந்து தெரியும். எனக்கு வேறு எதுவும் தெரியாது. 9 கிரகத்தினுடைய பெயர் தெரியும், போதும், அதே போதும். அது தெரிஞ்சாவே போதும். சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ வந்து 21ஆம் தேதி ஒரு வகுப்பு நடக்குது. 21 வர 21ஆம் தேதி ஜூன் 21 ஒரு வகுப்பு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1200 ரூபாய்.
ஜாதகம் பார்ப்பதற்கு கன்சல்டிங்காக நீங்கள் கொடுக்குற ஃபீஸ் தான் அது. அது வந்து 10 நாள் இரவு வந்து 7 மணிலேருந்து 8 மணி வரை ஜூம் மீட்டில் வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து கற்றுக்கலாம். வர முடியலையா வீடியோ வந்து வந்துடும் உங்களுக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் ஏதாவது சந்தேகமாக என்கிட்ட கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மூத்த மாணவர்கள் மாணவிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுடைய ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும். அதனால் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதேபோல் நைட்டு வந்து என்னென்னா ஒரு 7 மணிக்கு ஒரு லைவ் வந்திருக்கு, ஜாதக கேள்வி பதில்கள் நிகழ்வு ஒரு லைவ் வந்திருக்கு. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, அந்த விவரங்களை வந்து கால் பண்ணி சொல்லி பலன்கள் வந்து கேட்கலாம். லைவ்ல வந்து சாட் பண்ணலாம், சாட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த ஒரு வாய்ப்பையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் நேற்றைக்கு ஒரு லைவ் நடந்தது, திதியினுடைய நித்திய தேவதைகளை பற்றி ஒரு அற்புதமான டாபிக். ஸ்ரீதேவி வந்து சூப்பராக பேசியிருந்தாங்க. அற்புதமான வியூஸ் வந்து போயிருந்தது. நிறைய பேர் பாராட்டு சொல்லி தெரிவிச்சிருந்தீங்க, வாழ்த்து சொன்னீங்க. கமெண்ட் லைக்லாம் படித்து பார்த்தோம், நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது, நல்லா வந்து என்கரேஜாக இருந்தது எல்லாமே. ஸோ அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல திதி, நித்திய நாம யோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம், இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து ஆனால் இந்த டாபிக் தான் வந்து வெரி இம்பார்ட்டண்டான டாபிக். இதுவும் ஒரு முழுமையான அஸ்ட்ராலஜி. இதில் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் புரிஞ்சிக்கும் போது தான் எல்லாமே அக்யூரஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. வழிபாடுகள், பரிகாரங்கள், பலன்கள், கால நிர்ணயங்கள், திருமண பொருத்தம், ஏன் மருத்துவ ஜோதிடம், ஏன் ஒரு நோய் வந்தது, ஒரு சுப முகூர்த்தம் எடுக்கணும்னா எப்படி எடுக்கணும், ஒரு செயலை வந்து என்னைக்கு பண்ணால் வெற்றி அடையலாம், இப்போ பணங்கிறது நமக்கு வந்து சாதகமாக இருக்கா இல்லை இழப்பு காட்டுதா, ஆயுளுக்கு ஏதாவது பங்கம் வந்திருக்கா, அஸ்ட்ராலஜியில் எல்லா கேள்விகளும் இருக்கு இல்லையா? எல்லா பதில்களுமே வந்து திதியோகரண ஜோதிட முறை தெளிவாக நமக்கு தரும். இந்த திதியோகரண ஜோதிட முறையில் வந்து இப்போ வந்து கிளாஸ் எடுக்கிறவங்க இருக்காங்க, ஜாதக பலன்கள் சொல்கிறவங்க இருக்காங்க. எல்லாருக்கிட்டையுமே வந்து என்னகிட்ட பார்க்குற ரிசல்ட் வந்து கிடைச்சிருமானா டெஃபினட்டாக கிடைக்காது. திதியோகரண ஜோதிட முறையில் நல்ல தெளிவை பெற்றவர்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் 2 பேர் தான். குறிப்பாக வந்து அதில் வந்து நான் ஒருத்தன் அப்படிங்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம். இந்தியா லெவல்லேயே அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 பேருக்கு மேலே வந்து தேர மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிக சூட்சமங்கள்லாம் நிறைந்த ஒரு சப்ஜெக்ட் அது. ஸோ என்னுடைய மாணவர்கள் அப்படின்னா ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க, பயிற்சிகள் இருக்காங்க. அதில் வந்து நல்ல மாணவர்களுக்கு நான் வந்து இதை சார்ந்த சில ரகசியங்கள்லாம் வந்து டீச் பண்ணியிருக்கேன். நான் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி, பீனா சீனிவாசன், அதே போல் ராமச்சந்திரன், ரவி முனுசாமி, இப்படி வந்து அது ஒரு லிஸ்ட் இருக்குது. ஸோ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரகசியங்களை வந்து ஓப்பனாக சொல்லி கொடுத்து அவங்களெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கேன். இவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து மீடியாவுக்கு வந்து யூடியூப்புக்கு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த அற்புதமான விஷயங்கள் வந்து பல பேருக்கு போய் சேரணும்.
நல்லா நேர்மையாக இருக்கணும், பரிகாரங்கள் சொல்லி ஏமாற்றக்கூடாது, ஜாதக பலன்கள் தப்பாக சொல்லி அவங்களை வந்து வழி மாறி அவங்களுக்கு வந்து பெரிய இழப்புகள் வந்து உருவாயிடக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்தோட நல்ல மாணவர்களை மட்டும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து டீச் பண்ணுறோம். ஓகே, ஆனால் வந்து ஃபுல்ஃபில் அப்படிங்கிறது சீக்கிரம் வந்து வராது இல்லையா? அப்போ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங்லாம் கொடுத்து அவங்களை வந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் உங்களுடைய நன்மைக்காக தான். மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லையா? நான் ஒருத்தரே எத்தனை பேர்த்த காப்பாற்றுறது? அப்போ ஒரு படையை வந்து உருவாக்கணும்னா அவங்களும் நல்ல சர்வீஸ் கொடுப்பாங்க இல்லையா? அதுக்காக தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதிக்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம ஸ்ரீதேவி அவங்க வந்து சொல்லுவாங்க.
இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ கிளாஸ்ல என்னுடைய அனுபவத்திலையும் பாருங்களேன், இன்னைக்கு புதன் அவயோகி
வகுப்புக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள ஜாதகம் பார்க்க 9384422298, 93 84 42 22 98.
22298.
சரிங்களா?
ஆமா,
நீங்கள் படிக்கிறதுனாலும் கூப்பிடலாம், ஜாதகம் பார்க்கணுனாலும் கூப்பிடுங்க.
ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரம் வந்து லக்ஷ்மணர் பிறந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரம்
ஸோ ஆயில்யத்துக்கு உண்டான கோவில் வந்து கும்பகோணம் பாபநாசம்.
கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பாபநாசம்.
ஆமாம்,
ஓ, பாபநாசம்
கஜேந்திர வரதராஜ பெருமாள்,
கஜேந்திர
வரதராஜ பெருமாள்.
வரதராஜ பெருமாள்.
இப்போ கேட்டை நட்சத்திரம்.
கேட்டை,
ஆமாம், திருச்சி
திருச்சி, திருச்சி மாவட்டம்
மாவட்டத்தில் திருப்பராய்த்துறை அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய
திருப்பராய்த்துறை.
பராய்த்துறை அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய பராய்த்துறை நாதர், பராய்த்துறை நாதர்,
பராய்த்துறை
நாதர்.
துறைநாதர்.
அடுத்தது ரேவதி.
ரேவதி,
அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
அரியலூர்.
ஏழைகளின் திருப்பதி என அழைக்கப்படக்கூடிய கரிய பெருமாள்.
ஓ, 7.
ஏழைகளின் திருப்பதின்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கு ஈக்குவலான ஒரு கோவில் அது. ஏன்னா அங்கே போக முடியாதுங்க, இங்கே தான் போவாங்க. கரிய பெருமாள், கரிய பெருமாள்.
கரிய பெருமாள், கரிய பெருமாள்.
அதாவது ஆயில்யம் கேட்டை ரேவதி புதன் வந்து உங்களுக்கு கெடுதல் கொடுக்கக்கூடிய வகையில இருந்துச்சுன்னா இந்த 3 கோவிலுக்கும், அதாவது கும்பகோணம் பாபநாசம் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பாபநாசம் கஜேந்திர வரதராஜ பெருமாள் கோவிலுக்கும், அதே மாதிரி திருச்சி திருப்பாய்த்துறை பராய்த்துறைநாதர் கோவிலுக்கும், அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்தை புனிதப்படுத்துறதுக்கு அரியலூர் ஏழைகளின் திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய கரிய பெருமாள் கோவிலுக்கும் நீங்க வந்து எப்ப போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம் நடைமுறையில இருக்கும்போது போகலாம். அப்படி இல்லைன்னா கிம் சுக்கினம், பேரே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல, கிம் சுக்கினம் அப்படிங்கிற காரணம், கிம் சுக்கினம் எழுதி போடுறேன். இந்த கிம் சுக்கினம் நான் நிறைய ஆடிட்டரோட ஜாதகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்துல பிறந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கிம் சுக்கின காரணம் அவங்களுக்கு கர்ணநாதனா இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி பிரீத்தி விருத்தி வீரு இத்தி விருத்தி சிவம் இந்த நாமயோகத்துல நீங்க ஆயில கேட்டு ரேவதி இந்த கோவிலுக்கு நீங்க போகலாம். கோயில்ல போய் நம்ம வழிபடும் போது புதனால, ஏன்னா புதன் ஒருத்தருக்கு கெட்டு போகும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்ஸ் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி ஸ்கூலு காலேஜு எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு இது இருக்காது. அதே மாதிரி காதல்ல வந்து தோல்வி, இந்த மாதிரி உள்ள புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி அதிகண்ட வஜ்ர சுப்ரம் நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா புதன் அவயோகி ஆயிடும் இல்லையா? இப்போ கூட பாருங்களேன், இன்னைக்கு வந்துட்டு எனக்கு லைவ்ல வந்து நான் 3 மணி நேரம் எல்லாம் தொடர்ச்சியா பேசுற ஆளு இன்னைக்கு எனக்கு இருமல் வந்துருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா புதன் கோஜாரத்துல போயிட்டு இருக்கு. புதன் வந்து அவயோகமா கோஜாரத்துல போயிட்டு இருக்குது. நான் 2-3 வாட்டி இருமிட்டேன். அந்த மாதிரி வந்து எவ்வளவு உண்மையா கிரகங்கள் வேலை செய்து பாருங்களேன். நம்ம எவ்வளவுதான் வந்து ப்ரிகாஷனா எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து செட் பண்ணி எடுத்து நடத்தினாலும் கிரகம் தன்னுடைய வேலையை வந்து செய்யுது. ஆனா எனக்கு வந்து நம்ம அந்த பரிகாரங்களை எல்லாம் கரெக்டா பண்ணிட்டு எல்லா விஷயங்களையும் கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறதுனால நமக்கு பெருசா வர்றது இல்லாம சின்னதா வந்துட்டு போகுது. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா ஆயில கேட்டு ரேவதி இந்த நட்சத்திரங்களை புனிதப்படுத்துறதுக்கு இந்த 3 கோவிலுக்கும் நீங்க எப்ப போகணும், பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகம் நடைமுறையில இருக்கும் போதோ இல்ல கிம் சுக்கின கரணம் நடைமுறையில இருக்கும் போதோ போகலாம்.
கிளாஸ்
அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம 27 நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் அதே மாதிரி 9 கிரகங்கள்ல எந்த தோஷம் இருந்தாலும் போக வேண்டிய கோவில் லிஸ்ட் ஐயா இன்னைக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ 21/6/2025 அன்று 10 நாள் வகுப்பு, 10 டேஸ் தொடர்ச்சியா நடக்கும் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டணம் வெறும் 1200 ரூபாய் தான். நீங்க வந்து இது இந்த நம்பருக்கு, அதாவது எங்க ஐயாவோட நம்பர் 9384422298, 93 84 42 22 98 அப்படிங்கிற நம்பர்லயே ஜிபே, ஃபோன்பே எல்லாமே இருக்குது. இதுக்கு நீங்க வெறும் 1200 ரூபாய் பே பண்ணிட்டு நீங்க இந்த கிளாஸை பார்க்கலாம். இந்த கிளாஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா திதி, யோகம், கரணம். உங்களுக்கு வந்து சூரியனை பத்தி, சந்திரனை பத்தி இதெல்லாம் தெரியணுங்கிற, இப்ப நான் இன்னைக்கு இங்க நின்று பேசுறேன்னா, நான் ஐயா கிட்ட வரும்போது எனக்கு இது என்ன வீடுன்னே தெரியாது. இப்ப 12 வீடு இருக்கு இல்லையா, இதுல இது என்ன வீடுன்னு தெரியாது. இன்னைக்கு நான் சொல்றேன்னா இது சிம்ம வீடு அப்படிலாம் சொல்லி கொடுக்குறேன், நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஆனா நான் உள்ள வரச்ச எனக்கு இது சிம்ம வீடு, கடக வீடு, கடகன்னா சந்திரனுடைய வீடு, இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. பிளாங்கா தான் நான் வந்தேன். இன்னைக்கு நான் ஒரு ஆசிரியரா இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன்னா ஐயாவுடைய அந்த சொல்லித்தர்ற விதம் எல்லாமே வந்து நமக்கு புரியற மாதிரி இருக்கும். இந்த வகுப்புக்கு கட்டணம் வந்து 1200 ரூபாய் தான். இது வந்து 10 நாள் ஆன்லைன் வகுப்பு. திதி, யோகம், கரணம் முறைப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு எப்படி கணிக்கிறது, பேசிக்கா உள்ள விஷயத்த எப்படி கணிக்கிறது அப்படிங்கிற ஒரு சூட்சமங்களை எல்லாத்தையுமே இந்த ஒரு வகுப்புல நம்ம சொல்லித்தராங்க சாரு. இதுக்கு வந்து ஈவினிங் 7 to 8:30 மணி வரை கிளாஸ் நடக்கும். இந்த கிளாஸுக்கு வந்து ஃபீஸ் 1200 ரூபாய். 1.5 மணி நேரம் டெய்லி நடக்கும். உங்களால கிளாஸ் அட்டன் பண்ண முடியலைனாலும் அதோட வீடியோவை வந்து நீங்க உங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி தருவோம். நீங்க ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அதை படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே.
அனைவருக்கும் நன்றி சார். அனைவருக்கும் நன்றி சார்.
ஆமா, இவ்வளவு நேரம் பொறுமையாக இதை பார்த்து கேக்குதா? இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்து ரசித்த எல்லா நேயர்களுக்கும் ஸ்ரீதேவியின் நன்றியை உரித்தாகுக. Thank you very much.